சரிகமபால இப்ப சபேஷனை ஓரங்கட்ட பாக்குறாங்களா என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது சரிகமப சீசன் 5ல ஸ்டார்டிங் எபிசோட்ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கண்டஸ்டன்ட் எல்லா ஜட்ஜஸ் கிட்டையும் செம்மையா பேர் வாங்குறாரு. கெஸ்ட் எல்லாருமே ஒருத்தரை பாராட்டி தள்ளுறாங்கன்னா அது சபேசன் தான். ஆனா எஸ்பிபி அவர்களுடைய ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா காதல் எனும் தீபம் ஏற்றினாலேன்ற சாங் பாடிப்பாரு. அதுல ஒரு சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை ரசிகர்களால ஏத்துக்க முடியல. அவங்க தரப்புல இருந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, என்னது இது எனக்கு புரியல, இனியா மாதிரி பவித்ரா மாதிரி சுமாரா பாடுற ஆட்கள் எல்லாம் விட்டுறீங்க, ஆனா சபேசன் எப்பயுமே நல்லா பாடுவான், வேணும்ட்டே குறை சொல்லணும்னு சொல்றீங்களா இல்ல டார்கெட் பண்றீங்களா, அவங்கள காப்பாத்துறதுக்காக இவனை மட்டுப்படுத்துறீங்களா, எதுக்காக அவர் சிரிச்சுக்கிட்டு பாடணும், ஏன்னா அவங்க சொன்ன கரெக்ஷனே நீங்க சிரிச்சுட்டு கொஞ்சம் பாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது இன்னும் எனர்ஜியை பூஸ்ட் பண்ணும்னு. சோ இந்த கரெக்ஷனை கேட்ட உடனே ரசிகர்கள் தரப்புல இருந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை எல்லாரையுமே நார்மலா ட்ரீட் பண்ணணும், இவரை மட்டும் ரொம்ப தலையில தூக்கி வைக்கிறோம் அப்படின்னு அவர் நினைச்சிடக்கூடாது, மக்கள் நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக கரெக்ஷன்ஸ்லாம் ஒருவேளை சொல்லலாமோ. ஏன்னா மத்தவங்களோட அடிப்படையில பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் சபேசன் தான் வந்துட்டு டாப் 5ல வருவாரு, வின்னர் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் 99.9% அவருக்கு தான் அதிகமா இருக்கு அப்படின்றது தெரிஞ்சனாலதான் அவரை டார்கெட் பண்ணி இப்படி எல்லாம் பண்றாங்க. சோ இதெல்லாம் சாதாரணமா நடக்கிறதா. ஏற்கனவே பிக் பாஸ்ல முத்துக்குமரனை பண்ணிருப்பாங்க, நிறைய மியூசிக் நிகழ்ச்சியில கடைசி வரைக்கும் இவர் தானே நம்ப வச்சுட்டு ஒரு குட்டி பையனையோ இல்ல சம்பந்தமே இல்லாத திறமையே இல்லாத ஒருத்தர் கொடுப்பாங்க, அப்படி ஏதாவது பண்ண போறாங்களான்ற மாதிரி மக்கள் தரப்புல 1000 கேள்விகள் வருது. இன்னொரு பக்கம் என்னன்னா, குறைகள் இருந்தா சொல்றது தவறு இல்லைல, சொன்னாதானே அவங்க திருத்திக்க முடியும். எவ்வளவு பெரிய பெஸ்டான ஆட்களா இருந்தாலும் அவங்களுக்கும் குறை இருக்கும்ல, அதை அவங்க திருத்திக்கிட்டா இன்னும் நல்லா தானே இருக்கும். குறையே சொல்லாம ஒருத்தரை வளர்த்து விடும் பொழுது அவங்களுக்கு தன்னுடைய குறையே தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, இந்த மாதிரியும் யோசிக்கிறாங்கங்க. சோ உங்களுடைய கருத்து என்ன? சபேசன் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பாக்குறீங்க? நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சபேசன் தான் டைட்டில் வின்னர், என்ன நீங்க நினைச்சாலும் என்ன நடந்தாலும் அது மாறாது அப்படின்ற மாதிரி அழுத்தம் திருத்தமா பேசிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.